ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன். அதில் பெருமிதம் கொள்ளவோ மகிழ்ச்சி அடையவோ எந்த விதமான விஷயங்களும் நமக்கு நடக்கவில்லை. நீண்ட கால போராட்டத்திற்கு நமக்கான வெற்றி நமக்கு கிடைக்கவில்லை என்பதே உண்மை. எனினும் U G T R B exam நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில் அதற்கு மதுரை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதாவது தேர்வுக்கான தடை அல்ல இது. கேள்வி கேட்கப்பட்ட கேள்விகளில் குளறுபடி இருப்பதால் அந்த குளறுபடிகளை களைய வேண்டும் என்றும் களைய வேண்டும் என்று உடைய இடைக்கால தடை விதித்திருக்கிறது மதுரை உயர்நீதிமன்றம். ஜுவாலஜி பேப்பர் தவிர மற்ற எல்லா பாடங்களுக்கும் பணி நியமனம் வழங்கக்கூடாது என்று இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் விரிவான விவரங்களை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஆசிரியர் சொந்தங்களே, நமது போராட்டத்திற்கு நமக்கான வெற்றி கிடைக்கவில்லை என்பதால் மிகவும் டிப்ரெஷன் ஆகி எனக்கு வேறு எந்த வேலையும் செய்ய முடியாமல் ஆயிடுச்சு. அதனால தான் உங்களை நான் சந்திக்க முடியலை. அதுக்காக மிகவும் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை சப்போர்ட் செய்த அனைவரும் மீண்டும் எனக்கு தொடர்ந்து ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள உண்மை தோழி சேனலோடு இணைந்திருங்கள். இந்த நியமன தேர்வின் மூலம் கிங்ஸ்லி லியோ ப்ரோ தங்களின் நிலை என்ன என்பதை தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்களுக்கு பணி கிடைத்திருந்தால் அதற்காக வாழ்த்துக்கள். மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிங்ஸ்லி லியோ ப்ரோ, தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் தன்னுடைய தங்களுடைய நிலை என்ன என்பதை தெரிவிக்கவும்.